மதுரை குன்றம் ஸ்ரீ ஸ்கந்தர் மலையில் மாமிச உணவை சாப்பிட்டதை கண்டித்து இந்து முன்னணி தலைமையில் லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் திரளாக திரண்டு அரோஹரா கோஷத்துடன் போராட்டம் அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய பேராசிரியர் ராம சீனிவாசன் ஜி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர்கள் சிறிது உரையாற்றுவார் மு கட்சிக்கு சங்கோதர மாதிரியே இருக்கு ஸ்டாலின் அரசாங்கம் இவ்வளவு பயந்தாங்குள்ளி அரசாங்கம் என்பது நமக்கு தெரியாம போச்சு ஐயா ஸ்டாலினுக்கு சொல்லுகிறேன் இதெல்லாம் டீசர் தம்பி டீசர் டீசருக்கே இப்படி பயப்படுறீங்களே மெயின் பிக்சர் இனிமேதான் வரப்போது இந்த டீசர்ல இந்து முன்னணி கதாநாயகன் மெயின் பிக்சர்ல ஒவ்வொரு இந்துவும் கதாநாயகனாக இருக்கும் இதுக்கே இப்படி ஆர்ப்பரிக்கிறீங்க திருப்புரம் கொன்றம் சின்ன ஊருங்க அஞ்சு மாநகராட்சி வார்டு அதுல ஒரு இந்து முன்னணி ஆர் எஸ் எஸ் பிஜேபி விஸ்வ இந்து பரிசத்துல ஒரு மாநாடு நடத்தணும் ஆர்ப்பாட்டம் நடத்தணும் என்றால் இவ்வளவு கெடுபடி நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பதினைந்து மாவட்ட எஸ்பிகள் நேற்று பூரா கமிஷனர் அமைச்சர் உட்கார்ந்து இது போராட்டத்தை எப்படி முறியடிப்பது என்று ஒரு மதவாத அமைப்பு ஒரு முஸ்லீம் அமைப்பை கேள்வி கேட்பதற்கு தொப்பில்லாத காவல்துறை இந்துக்களுக்கு மாத்திரம் இவ்வளவு கெடுபடி நேரத்தால் இதுதான் உங்கள் இவர்கள் சமயப்பட்ட தன்மையா கழுத்துல ஆட்டுக்கூட்டிய போட்டுக்கிட்டு கையில சேவலையும் கோழியை வச்சுக்கிட்டு நான் மேல திருப்புறம் என்ற புனிதமான மலையில

பங்களாதேஷ்ல இந்துக்கள் உரிமை கேட்டு போராடினால் நமக்கு புரிகிறது அதெல்லாம் இஸ்லாமிய நாடுகள் இந்துக்களுக்கு உரிமை இல்லை உரிமை கேட்டு போராடுகிறார்கள் இந்தியாவிலும் இந்துக்கள் உரிமை கேட்டு போராடுகிறார் என்றால் இதை பிஜேபி ஒரு நாளும் அனுமதிக்காது என்பதை திமுக அரசுக்கு நான் எச்சரிக்கையாக சொல்றேன் இந்தியாவில் உரிமைக்காக போராடணுமா திருமுருகாற்று படையில இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வந்த சங்க இலக்கியம் திருமுருகாற்று படை அந்த திருமுருகாற்று படையில திருப்புறம் கொன்றம் மலையை பத்தி சொல்லி

இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது நாற்பத்தி ஏழு இந்துக்களுக்கு சுதந்திரம் பறிபோனது நாற்பத்தி ஏழில் என்பதை வரலாறு நினைவில் அதற்கப்புறம் இந்து முன்னணி வழக்கு தொடுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல வந்த நீதிமன்ற தீர்ப்புல அங்கே மலை உச்சியிலே திரு தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது இந்துக்களுக்கு கிடைத்த வெற்றி ஆனால் அது இன்னும் இந்து அறநிலையத்துறை செய்யவில்லை இந்து அறநிலையத்துறை செய்ய வேண்டும் என்பது தீர்ப்பு முப்பது ஆண்டுகளாக அதை செய்ய முடியவில்லை ரெண்டாயிரத்து இருபத்தாறு திருக்கார்த்திகை தீபம் தமிழ்நாட்டில் இந்துக்கள் ஆட்சி கூட திருப்பாமல ஒரு தான் நீங்கள் பொறுத்திருந்தோம் ஒரே ஒரு வருஷம் பொறுத்திருந்தா போதும் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி மூணில் மெக்லினியஸ் மேனுவல் அப்படின்னு வெள்ளைக்காரர் ஒரு கெசெட் வெளியிடுறான் அதுக்கு பேர் மெக்லினியஸ் மேனுவல் எம்சிஐஇஏஎன்எஸ் அதுக்கு பேர் மீடியா இருக்கிறதுனால ஸ்பெல் பண்றேன் அதுல இந்த மலையை பத்தி குறிப்பிட்டு இந்த மலைக்கு பேரு ஸ்ரீகந்தர் மலை ஸ்ரீகந்த கிரி என்பது வெள்ளக்காரன் கேசட்ல எழுதி வச்சிருக்கிறான் பாரு நம்ம நாட்டுல எவ்வளவு மோசமான நிலைமை ஏன் மலை முருகன் மலடானு வெள்ளக்காரன் சொல்ற கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு நமக்கு அவ்வளோ மோசமான நிலைமை அந்த மெக்கனிஸ் மேனுவல்ல சொல்லி இந்த ஸ்ரீகந்தர் மலை என்பதை கரப்டட் கெட்டு போன வடிவத்திலே சிக்கந்தர் மலை என்று சொல்கிறார்கள் என்று மெக்கிலேஷ் மேனுவல் இருக்காங்க சிக்கந்தர் பகத் என்பது கரப்டட் அந்த கரப்ஷன் வரலாற்றில் ஏற்பட்ட அந்த திரிபுவாதம் இந்த திமுக ஆட்சி இந்து வீரர் ஆட்சி அத்தனையும் தூக்கி எறிவதற்கான டீசர் பிள்ளையார் சொல்லிதாங்க இன்னைக்கு இந்த மாநாடு இந்த வெற்றி இந்த வெற்றி மகத்தான வெற்றி ஏதோ ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டம் அங்கே முடியல இங்கே மாத்திட்டாங்க என்ன கவலைப்படாங்க

வருங்காலம் நமக்கு தான் இந்துக்களுக்கு தான் மகத்தான வெற்றி நமக்கு கிடைக்க காத்திருக்கிறது துணிச்சலாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட ஒவ்வொரு இந்துவையும் நான் பாராட்டுகிறேன் ஒவ்வொரு தொண்டரையும் நான் பாராட்டுகிறேன் துணிச்சலுடன் காவல்துறையை சந்தித்த ஒவ்வொரு சகோதரியையும் தாய்மார்களையும் நான் பாராட்டுகிறேன் ஒவ்வொருவரும் துணிச்சலாக சென்றிருக்கிறார்கள் என்னை கைது செஞ்சுப்பாரு என்னை சிறையில் அடைச்சிப்பாரு என்னை வெட்டிப்பாரு என்னைய குத்திப்பாரு சொல்லி சவால் விட்டு நாங்க வந்திருக்கிறோம் அப்படிப்பட்ட ஒரு நிலை இன்றைக்கு மதுரையில் உருவாயிருக்கிறதுனா நமக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்களை நமக்கு முன்னால் புரிந்த மகான்கள் நமக்கெல்லாம் அருளிக்கொண்டிருக்கிறார்கள் இறுதி வெற்றி இந்துக்களுக்கு தான் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் கூறி உங்கள் அனைவருக்குமே நன்றி விடைபெறுகிறேன் நன்றி